வணக்கம் உறவுகளே, மற்றமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். பாண்டியன் சொன்னபடி சரவணன் மற்றும் தங்கமயில் சென்னைக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு பண்ணிவிட்டார். அதன்படி தெரிந்த நபரை வைத்தே அங்கே ஒரு ரூம் பார்த்தாச்சு என்று வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்கிறார். அது அதற்கு ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட ரூம் ஹனிமூனுக்கு செட் ஆகாது, தனியாக ஹோட்டலில் ரூம் எடுத்தால் தான் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். உடனே பாண்டியன் மீனாவிடம் சொல்லி ட்ரைனிங் போன ஹோட்டலில் ரூம் புக் பண்ண சொல்லி விசாரித்து சொல்லு என்று சொல்கிறார். அதற்கு தங்கமயில் இதற்கு குழப்பமே வேண்டாம், நாம் ஈஸியாக ஆன்லைன் மூலமாக புக் பண்ணலாம் என்று சொல்கிறார். எப்படி தியேட்டருக்கு நாங்க போகும்போது புக் பண்ணமோ அதே மாதிரி ஈஸியாக பண்ணலாம் என்று சொல்லிய நிலையில் பாண்டியனுக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. அப்பொழுது கோமதி, நீங்க ரெண்டு பேரும் படம் பார்க்க போனதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாச்சு, அதே மாதிரி இப்ப ஹனிமூனுக்கு ஆன்லைன்ல புக் பண்ணா ரொம்ப காசாகும் என்று சொல்கிறார். அதற்கு தங்கமயில் அப்படியெல்லாம் இல்லை அத்தை, ஆன்லைன்ல புக் பண்ணா டிஸ்கவுண்ட் ஆஃபர் என நிறைய போட்டு கம்மி விலையில ஹோட்டலை புக் பண்ணலாம் என்று சொல்கிறார். உடனே தங்கமயில் சொல்வதை நம்பி பாண்டியனும் அப்படி என்றால் ஆன்லைன்ல செக் பண்ணி பாரு என்று சொல்கிறார். உடனே தங்கமயில் செக் பண்ணிட்டு மூன்று நாள் தங்கி சாப்பிடுவதற்கு ஐந்தாயிரம் ரூபாய் ஆகிறது என்று சொல்கிறார். இதை கேட்டதும் பாண்டியன் அப்படி என்றால் பரவாயில்லை, இதை புக் பண்ணிவிடு என்று தங்கமயிலே நம்பிவிட்டார். ஆனால் மீனாவுக்கு சந்தேகம் என்பதால் தங்கமயிலிடம் நல்லா பார்த்து செக் பண்ணிக்கோங்க, ஏனென்றால் சென்னையில் அப்படி ஒரு ஹோட்டல் கிடைக்காது என்று சொல்லிய நிலையில அனைவரும் ஆமாம் நன்றாக செக் பண்ணு தங்கமயில் என்று சொல்கிறார்கள். அதற்கு தங்கமயில் நான் நல்லா செக் பண்ணிட்டேன், மாமாக்கு கூட மெசேஜ் வரும், நான் புக் பண்ணியதும் அப்பொழுது வேணா எல்லாரும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பாண்டியனிடம் ஏடிஎம் வாங்கி ஹோட்டலை புக் பண்ணி விடுகிறார். அப்பொழுது பாண்டியனுக்கு வந்த மெசேஜில் ஐந்தாயிரம் ரூபாய் தான் போயிருக்கிறது என்றதும் பாண்டியனுக்கு சந்தோஷமாகிவிட்டது. ஆனால் மீனா ராஜியிடம் இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கிறது, பாண்டியன் மாமாவை நல்லா தங்கமயில் ஏமாற்ற போகிறார், கண்டிப்பாக ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அந்த ஹோட்டல் கிடைக்காது, இதற்கு பின்னாடி ஒரு பெரிய வில்லங்கம் காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அதற்கு ராஜி நான் வேணா சொல்லட்டா என்று கேட்கிறார். உடனே மீனா நமக்கு எதுக்கு தேவையில்லாம வம்பு, மாமா பாடு மருமகள் பாடு, நம்ம இதுல தலையிட வேண்டாம் என்று இருவரும் உசாராகி விட்டார்கள். இதனைத் தொடர்ந்து தங்கமயில் நைட்டு தூங்கும் பொழுது மெசேஜை பார்க்கும் பொழுது அவர் புக் பண்ணதும் வெறும் அட்வான்ஸ் தொகைதான், அந்த வகையில மீதம் இன்னும் இருபதனாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பது போல் வந்துவிட்டது. அந்த வகையில மீதம் இன்னும் இருபதனாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பது போல் வந்துவிட்டது. இதனை பார்த்து அதிர்ச்சியான தங்கமயில் பாக்கியத்துக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்கிறார். உடனே பாக்கியம் இப்பொழுது எதையும் வீட்டில் சொல்ல வேண்டாம், மாப்பிள்ளையுடன் நீ போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், பேசாமல் போய் ஹனிமூனை என்ஜாய் பண்ணுகின்ற ஐடியா கொடுக்கிறார். அதன்படி தங்கமயில் இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் சரவணனை கூட்டிட்டு ஹனிமூனுக்கு கிளம்பி விடுவார். அதன் பிறகு இருபதனாயிரம் ரூபாய் என தெரிந்த பின்புதான் பாண்டியனுக்கு வரப்போகிறது ஹார்ட் அட்டாக். தங்கமயில கண்மூடித்தனமாக நம்பும் பாண்டியனுக்கு தொடர்ந்து ஏமாற்றமாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.